சனி பகவானின் பாதிப்பிலிருந்து தப்பிப்பது எப்படி, பாதுகாக்கிறது எப்படி, இந்த விஷயத்தை கேட்டிருக்காங்க. ஆனால் என்றைக்குமே சனி பகவான் ஒரு பாதிப்பை கொடுக்க மாட்டாங்க. இதில் யார் மனுஷன், எவ்வளோ பணம் இருக்குது, எப்படி நம்ம வாழணும், இது அனுசரணையாக போகிறது, இது ஈகோ ஈசிகோ எல்லாத்தையும் கற்றுக்கிற ஒரு பாடம் தான் ஏழரை சனி. இப்படி கொட்டுற கையை அள்ளி கொட்டுற ஒரு கையாக மாற்றுறதுக்கு தான் இப்போ நம்ம வந்து வரிசையாக ஒவ்வொரு பரிகாரமாக சொல்லிட்டு வரோம். என்னை பிடித்த எல்லா பீடைகளும், என்னை பிடித்த எல்லா சோகங்களும், என்னை பிடித்த எந்த தடையாக இருந்தாலும் விலக வேண்டும். சனி பகவானுக்கு பெரிய ஒரு கும்பிட போட்டு அவருக்கு நீல நிற பூ. இப்படி சனியின் தாக்கத்தில் இருக்கிறவங்க போடுற செருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது 6 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக மாற்றிடணும், அந்த தோஷம் நீங்கிவிடும். இதுதான் ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நம்மளுடைய அந்த சனி கிரகத்தின் தாக்கம் மிகவும் குறையும். ஆக அன்போடு செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் ஏற்றுக்கொள்வார் சனி பகவான்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. ஆன்மீக பதிவோடு எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் சனி பகவான். சனி பகவானின் பாதிப்பிலிருந்து தப்பிப்பது எப்படி, பாதுகாக்கிறது எப்படி, இந்த விஷயத்தை கேட்டிருக்காங்க. ஆனால் என்றைக்குமே சனி பகவான் ஒரு பாதிப்பை கொடுக்க மாட்டாங்க. அது வந்து யாரும் பயந்து ஓட வேண்டிய அவசியமே இல்லை. ஏழரை சனிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் பயப்படுவாங்க. ஏழரை சனி ஒரு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு படிப்பு. எப்படி நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து படிக்கிறோம், சின்ன வயசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்கேஜிலேருந்து யூகேஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா +2, அதுக்கப்புறம் காலேஜ் வரைக்கும் படிக்கிறோம் இல்லையா? அதுமாரி வாழ்க்கையை படிக்கக்கூடிய அந்த 7.5 வருஷமும் படிப்பு. தடைக்கல்லை படிக்கல்லாக்க வேண்டும், அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். இதில் யார் மனுஷன், எவ்வளோ பணம் இருக்குது, எப்படி நம்ம வாழணும், இது அனுசரணையாக போகிறது, இது ஈகோ ஈசிகோ எல்லாத்தையும் கற்றுக்கிற ஒரு பாடம் தான் ஏழரை சனி. ஒரு மனிதனை காய வச்சு ஒரு ட்ரைனிங், மிலிட்ரி ட்ரைனிங் மாதிரி ஒரு மனிதனை கசக்கி புழிந்தால் மட்டும்தான் வாழ்க்கையை அவனால் ஒளிமயமாக்கி கொள்ள முடியும். அதான் ஏழரை சனி. அப்போது சனி பகவான் நல்லது செய்கிறாரா கெட்ட செய்கிறாரா, ஒரு மிகப்பெரிய ஒரு வாத்தியார். ஒரு மனுஷனை எப்படி நேர்த்தி செய்கிறது, தட்டி அது அங்கங்கலம் கொடுத்து ஒரு ஷேப் கொடுத்து பளிச்சுன்னு ஒரு வந்து ஒரு கலசம் மாதிரி கொண்டு வராங்க பார்த்தீங்களா? அதுதான் ஒரு மனிதனின் ஏழரை நாட்டு சனி. அவங்கள வந்து பக்குவப்படுத்துகிறதுக்கும் பதப்படுத்துவதற்குமான நாள். அதனால் நம்ம என்றைக்குமே அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு ஐயோ வாழ்க்கையிலேயே இவ்வளோ நமக்கு ஏழரை சனி வந்துருச்சுன்னு பயப்படவே தேவையில்லை. இதுக்கான ஒரு சூட்சம ரகசியம் என்னென்னா, அதே சனி பகவானை அதே வாத்தியாரை நம்ம கூல் பண்ணி வச்சுக்கணும். புரியுதுங்களா? அப்போது அவருக்கு தேவையான விஷயங்கள், பிடிச்ச விஷயங்களை அழகாக பேலன்ஸ் பண்ணிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். என்றைக்குமே இப்படி கொட்டுற கையை அள்ளி கொட்டுற ஒரு கையாக மாற்றுறதுக்கு தான் இப்போ நம்ம வந்து வரிசையாக ஒவ்வொரு பரிகாரமாக சொல்லிட்டு வரோம். பரிகாரம் என்பதே நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கஷ்டங்கள், இன்பம், துன்பங்களை குறைப்பதற்கான ஒரு ஃபார்முலா.
என்றைக்குமே பார்த்தீங்கன்னா உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கான எல்லா விஷயங்களுமே நம்மளுடைய முயற்சிங்கிற ஒரு மிகப்பெரிய முக்கியம். அதுக்கு நம்ம வந்து ஏதோ ஒரு காரணத்தினால தடங்கள்லையோ கிரக கோச்சாரத்திலையோ நம்ம வந்து தடங்கள் பண்ணும்போது பரிகாரங்கள் நமக்கு வந்து முன் நின்று உதவி செய்யும். சரிங்களா? நான் உழைக்காமே இருந்துடுவேன் அப்படின்னா நடக்காது. ஆனால் உழைக்கணும், முயற்சி செய்யணும். அதனால் என்ன பண்ணணும், இறைவன் உங்களுக்கு பரிகாரங்கள் உங்களுக்கு நன்மையை செய்யும். இதை வந்து நல்ல ஒரு மைண்ட்ஸில் வச்சுக்கோங்க. சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து இறைவனை வந்து எப்படி வழிபடுவது? நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிறோம். சனி பகவானுக்கு நம்ம எண்ணெய் சட்டியில் ஒரு விளக்கு ஏற்றுறோம். நல்ல எண்ணெயில் சின்ன சட்டி கடாய் மாதிரி வாங்கிக்கணும், இரும்பு சட்டியாக இருக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம திரி எந்த திரி வேணாலும் இருக்கலாம். விளக்கேற்றி எண்ணெயை பிடிச்ச எந்த ஒரு துன்பமும் என்னை விட்டு போக வேண்டும், அவ்வளோதான். மனசார இறைவா, நம்மளுடைய சனி பகவானே என்னை ஆதரித்து உன்னுள் வைத்துக்கொண்டு உன்னுடன் வைத்துக்கொண்டு என் கஷ்ட நஷ்டங்களை கண்டிப்பாக தீர்த்து வைப்பாயாக. இவ்வளோதான் மனசுல சரணாகதி, அவ்வளோதான் சிம்பிள். கடாயில் நம்ம ஒரு சனிக்கிழமை சனிக்கிழமை இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை எப்படியோ மனசார அவரை வேண்டிக்கிட்டு ஒரு கடாயில் விளக்கேற்றினாலே போதும். சின்ன கடாயை விளக்கேற்று முறையில் பார்த்தீங்கன்னா கடாய் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். அதே மாதிரி நம்ம தீபம் ஏற்றணும். வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம எப்பொழுதுமே நமக்கு வந்து ஏழரை சனி நடக்குது இல்லை வந்து பார்த்திங்கன்னா நார்மலான ஒரு டைமில் கூட எல்லாருமே பொதுவாகவே எல்லா மக்களுமே வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம சனி பகவானுக்கு ஒரு இரும்பு கடாயில் ஃபுல்லாக நல்லெண்ணெய் வச்சு விளக்கேற்றி என்னை பிடித்த எல்லா பீடைகளும், என்னை பிடித்த எல்லா சோகங்களும், என்னை பிடித்த எந்த தடையாக இருந்தாலும் விலக வேண்டும். சனி பகவானுக்கு பெரிய ஒரு கும்பிட போட்டு அவருக்கு நீல நிற பூ நிறைய இருக்குது. இன்றைக்கி நீல நிறம் பார்த்தீங்கன்னாக்கா சங்கு பூ இருக்குது, எவ்வளோ பூக்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து சமர்ப்பணம் பண்ணலாம். இது மறந்துடக்கூடாது. யாராக இருந்தாலும், அதாவது ஏழரை நைட்டு தான் ஏழரை சனி பிடிச்சிருக்கு, இல்லை சனி பிடிச்சிருக்கு, எது பிடிச்சிருந்தாலும் பிடிக்காவிட்டாலும் வருஷத்துக்கு ஒரு முறை எல்லாருமே இது ஒரு தடவை பண்ணலாம். ஸோ ஏதோ ஒரு கோயிலுக்கு போகாமல் நல்ல ஒரு பிரதிஷ்டப்பட்ட பழமை வாய்ந்த கோயிலாக போயிட்டு சனி பகவானுக்கு ஒரு சின்ன கடாயை வாங்கி நம்ம விளக்கேற்றிட்டு வரலாம். இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்படி சனியின் தாக்கத்தில் இருக்கிறவங்க, தாக்கம் என்றைக்குமே தாக்கம் கிடையாது, நம்மளை பதப்படுத்தும் முறை. அதை நல்லா திருப்பி கவனிச்சுக்கிறீங்க. சரி, இப்போ நம்மளோட போடுற செருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது 6 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக மாற்றிடணும். இப்படி மாற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள் எல்லாமே, நம்மளோட நெகட்டிவிட்டி எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு உடம்பு வெயிட்டை முட்டி தாங்கும். நம்மளுடைய வாழ்க்கையின் வெயிட்டை, அதாவது தீய சக்தியான வெயிட்டு, தடங்களான வெயிட்டை நம்மளுடைய பாதை தாங்கி, பாத குரட்டுன்னு சொல்லுவாங்க. பாத குரட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரட்டு என்பதை செருப்புன்னு அர்த்தம். இதை வந்து என்ன பண்ணுவோம், 6 மாதத்துக்கு ஒரு தடவை அது நல்லா இருந்தால் கூட மாற்றிடணும். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவிட்டியும் அந்த செருப்பு தான் தாங்கி இருக்கும். ஸோ அப்போ நம்ம செருப்பு போடாமல் இருக்கு, பூமி தாங்கி கொள்ளும், அப்படியே இழுத்துரும். ஆனால் அது நம்ம செருப்பு போடுறதுனால எல்லாமே அதில் தான் ஸ்டோர் ஆகிருக்கும். அதுவும் லெதர் செருப்பாக இருந்தால் 100% நல்லாவே ஸ்டோர் ஆகும்.
ஆக பட்சத்தில் இது 6 மாதத்துக்கு ஒரு ஏதாவது ஒரு மரத்துக்கு கீழே வச்சுட்டு நீங்கள் வந்துட வேண்டியதுதான். இல்லைன்னா காடு கரை இந்த மாதிரி ஒரு மரத்துக்கு கீழே நீங்கள் வச்சுட்டு வந்தாலே போதுமான விஷயம்தான். சரி, இப்படி நான் வைக்கும் பொழுது வேற யாராவது அந்த செருப்பை தூக்கிட்டு போயிட்டு இல்லை அதை போட்டால் அந்த பாவம் அவங்களுக்கு சேராதா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. கண்டிப்பாக ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலாகவே உங்களுக்கு அந்த எல்லாமே செருப்போடைய எனர்ஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா மரத்துக்கு கீழே ஏன் வைக்க சொல்லியிருக்காங்க அந்த காலத்துலனா, அது மரத்துக்கு கீழே இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக ரிவர்ஸ் ஆகிடும். ஸோ அப்படி ரிவைஸ் ஆகும் பொழுது நம்மளே அதை எடுத்துகிட்டு போட்டு வந்துடலாமே, நமக்கு அது பாதகம் இல்லையேன்னு சில பேர் கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கும் ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கூடவே இருந்து பழக்கப்பட்ட பழக்கப்பட்ட ஒரு 6 மாத காலமும் அது திருப்பி பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக அந்த எனர்ஜி திருப்பி எடுக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வந்து அதை எடுக்கக்கூடாது, திருப்பி எடுக்கக்கூடாது. ஆக வெளியில் போட்டது போட்டதாகவே இருக்கட்டும். ஆனால் மற்றவர்கள் பாதிப்பார்கள் என்ற ஒரு பயம் இருந்துச்சுன்னா அப்படி பாதிக்காது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது புதுசு, முடியாதவங்க இல்லாதவங்க மட்டும்தான் எடுக்க போகிறாங்க. அதுவும் மரத்துக்கு கீழே போடும் பொழுது அந்த தோஷம் நீங்கிவிடும். இதுதான் ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவளித்தல் மிகவும் முக்கியம். இப்போ நம்ம சனிக்கிழமையில என்ன பண்ணுறோம், தயிர் சாதம் நம்ம கையாலேயே நம்ம செஞ்சு ஒரு 4-5 பேருக்கு அன்னதானம் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் வந்து கடுகு போட்டிருக்கவே கூடாது, தாளிக்காமல் கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு சீக்ரெட்டான விஷயம். அதே மாதிரி நம்மளோட முன்னோர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இல்லைன்னா யாருக்காவது காக்கா சாதம் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எள்ளு கலந்து தயிர் சாதம், அதுவும் நீங்களே தான் கலந்து நீங்கள் ஒரு பிடி எடுத்து வச்சாலும் சரி, எங்கெல்லாம் நீங்கள் முக்கியமாக 1 2 இல்லை, நீங்கள் உங்களுக்கு எத்தனை காக்காய்க்கு வைக்கணும்னு நினச்சாலும் வச்சாலும் இது நம்மளுடைய அந்த சனி கிரகத்தின் தாக்கம் மிகவும் குறையும். ஆக அன்போடு செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் ஏற்றுக்கொள்வார் சனி பகவான். ஆனாலும் பாடம் நடக்கும், அங்கே பெரிய சுமை இருக்கும், ஆனால் எதுவுமே பெருசாக தெரியாது. ஓங்கி அடிக்கிறது தாங்கி அடிக்கிறதுக்கு சமம். ஸோ சனி பகவானுக்கு கூடவே ஒரு ஃப்ரெண்ட்லியாக அப்படி ஜாலியாக அப்படி வந்துட்டோம் அப்படின்னாக்கா ஏழரை என்பது சாதாரண விஷயமே கிடையாது, ஈஸியாக கடந்து விடலாம். இது நம்ம இன்னைக்கு ஆகா நம்ம லைஃப்லேயே சூனியம் வச்ச மாதிரி சனி பகவான் நம்ம வெறுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த கூட்டு தான் விழுவும், மண்டை மேலே கொட்டு விழுவும். ஆக எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இறைவன் நம்ம கூட இருக்கார், கொடுக்குற தண்டனையும் கொடுக்குற பயிற்சியும் இறைவன் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னு நினச்சோம்னா சந்தோஷமா இருக்கும். ஆக சனி கிரகத்திலிருந்து அது பாதிப்பாக எடுத்துக்காதீங்க, அது போதிப்பாக எடுத்துக்கோங்க. This is a lesson அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம படிக்கக்கூடிய அந்த 7.5 வருஷமும் அங்கே வந்து டார்கெட் இருக்கும், அந்த இடத்துல வந்து இம்போசிஷன் இருக்கும், அதே மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் இருக்கும். அங்கே நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளை படிச்சுக்கிறதுக்கான விஷயம், மக்களை படிக்கிறதுக்கான விஷயம் நடந்தே தீரும். ஸோ அந்த 7.5 வருஷமும் நம்ம படிச்சுட்டு வெளில வரும் பொழுது பணம்னா என்னன்னு தெரியும், நட்புனா என்னன்னு தெரியும், அம்மா அப்பானா என்னன்னு தெரியும். இப்படி பல விஷயங்களை கற்றுக்கிட்டு வெளில போகணும், வாழ்க்கை தெளிவாக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.